லைவ் அப்டேட்டு லைவில் சமந்தாக்கா வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டாங்க. அந்த ஆடியோ ப்ளே பண்ணுறேன் கேளுங்க.
I just wanted to clear. தவிர இந்த மொத்த credit is not for you. அவ்வளவுதானே தவிர
டாஸ்க்ல எவ்ரி ஒன் வேர்
நீங்க கொடுத்தீங்க, அவ யூஸ் பண்ணிக்கிட்டா, அவ்வளவுதானே தவிர இந்த மொத்த credit is not for you.
Definitely.
I just wanted to clear that.
Definitely not. நான் அதுதான் சொன்னேன், அவ ஸ்ட்ராங்கா விளையாண்டா.
அதாவது நம்ம சமந்தாக்கா வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி முகத்திரையை வந்து கிளின்னு கிழிச்சுட்டு மஞ்சரி வந்து பெரிய இது மாதிரி பேசியிருந்துச்சு இல்லையா, பவித்ராவுக்கு மட்டும் நான் அந்த ஸ்பேஸ் கொடுக்கல அப்படின்னா பவித்ரா வந்து அந்த கேமில் எல்லாம் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து சமந்தாக்கா வேறு லெவலில் வந்து சம்பவம் பண்ணுறாங்க. இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல இப்படி சொல்ல அப்படின்னு சொல்லி இது வந்து உருட்டுச்சு பாருங்க. அப்போ சமந்தாக்கா நீ அப்படி தான் சொன்ன, நான் அந்த வீடியோ பார்த்தேன், சும்மா உட்காரு, நீ என்னமோ ஃபேஸ் கொடுத்தோன்னு பவித்ரா வந்து வரல, அவளே அவள் ஸ்ட்ராங் பிளேயர் தான், நீ வந்து ரொம்ப எல்லாத்தையும் மட்டம் தட்டி பேசாத, நீ பெரிய பருப்பெல்லாம் கிடையாது அப்படின்னு பட்டு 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 பட்டுன்னு மஞ்சரி வந்து அடித்தாங்க பாருங்கள். அப்படியே எனக்கு மனசுக்குள்ளே அப்படி இருந்துச்சு. இதே சம்பந்தாக்கா வந்து Soundharya பற்றி சொன்னது அது எனக்கு அதுக்கு மேலே என்னென்னா பரவாயில்லடா இந்த அக்கா வந்து நல்லா எல்லோரும் பண்ணுறதே பார்த்துட்டு நடுநிலையாக என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டே Soundharya பார்த்தோன்னே Soundharya நல்லா இருக்கிறியா, உன்னோட கேம் பிளே வந்து சூப்பராக இருக்குது, நீ வந்து வேறு மாதிரி விளாட்ற சூப்பர் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் எல்லா இந்த படத்தை பாருங்கள், எல்லோரும் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னோடனே Soundharya பற்றி சொல்கிறாங்க. Soundharya வந்து எல்லாத்துக்கும் ஃபேவரெட்டு, Soundharya வந்து எல்லாத்துக்கும் ஃபேவரெட்னு சொன்னவங்க Soundharya கிட்ட எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா அவள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவா, தப்பு பண்ணிட்டால் கூட ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கோ, அவன்கிட்ட வந்து பூசி மொழுகிறதோ அப்படி வந்து நழுவி பேசுகிறதோ அதெல்லாம் இருக்காது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு அவள் வந்து அடிச்சிருவா, அதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க பாருங்கள். வேறு லெவலில் இருந்துச்சு. நேஹா கூட சொன்னாங்க சவுண்டு வந்து க்யூட்டு, சவுண்டு வந்து தெளிவாக பேசுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் சமந்தாக்கா தான் வேறு லெவல் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது இப்போ Soundharya பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஓரளவுக்கு இப்போ வெளியே வந்து எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்க எவ்வளோ சப்போர்ட் இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ உள்ளே இருக்கவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாத்தான் பிடிச்ச மஞ்சரிக்கும் ஒஸ்ட்டு இந்த என்னது வன்மம் சிஸ்டருக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் வயிறு வந்து புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். அதை பார்த்துட்டு லைவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். Soundharya வந்து இந்த வன்மம் பிரதர்ஸை வன்மம் சிஸ்டர்கிட்ட வச்சு கிழிச்சு விட்ருக்காங்க. அது என்னன்னு பார்த்துட்டு வந்து அப்டேட் பண்ணுறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.